Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி எக் பீஸா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அது கூடவே அதுக்கு சூப்பரான காம்பினேஷன் இந்த தக்காளி சாம்பார். இது ரொம்ப சிம்பிளான தக்காளி சாம்பார். இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த தக்காளி சாம்பார் உடம்பு சரியில்லாதப்ப கூடயும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கும் நல்லாயிருக்கும். தக்காளியும் பொட்டுக்கடலை தூளும் இருந்தால் போதும், பத்தே நிமிஷத்தில் இந்த சாம்பார் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, முட்டை ரோஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்துகிட்ருக்கேன். நாலு தக்காளி இது. இதை நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நான் சொல்கிற அளவுக்குல அப்படியே போடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சாம்பார். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளிக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தூள், இதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கணும். கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காய், நல்லா ஃப்ரெஷ் தேங்காய் உடச்சி துருவி போட்டிருக்கேன். அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தழை. இது தேங்காய் தண்ணி உடச்ச அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் இது கூட சேர்த்துட்டா சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு ஆறுநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நிறைய சேர்த்துன அளவுக்கு சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட தாளிப்பு வடகம் சேர்த்துக்கணும். தாளிப்பு வடகம் இந்த சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். வேறு எந்த மசாலாவும் கிடையாது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து நெய் ரோஸ்ட்டுக்கு, தக் எல்லா தோசைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லிக்கு மேலே ஊற்றிட்டு நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். எங்கள் வீட்டில் இது ஃபேவரேட். இந்த தோசைக்கு அவ்வளோ ஓடும் இந்த சாம்பார். இப்போது இந்த மிக்சிங்கை வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை தூளும் நம்ம சட்னிக்கு வாங்குகிறோம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை பொடிச்சு வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம எக் பீஸா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு கரண்டி அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தோசை வார்த்துக்கலாம்.
இதில் ஒரு முட்டையை நல்லா அடித்து சேர்த்துக்கலாம். அடித்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு இதுக்கு மேலே நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் அது கொஞ்சம் தூவிக்கலாம். இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். பொடியாக கட் பண்ண குடமிளகாய், எந்த குடமிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா இந்த மாதிரி தூவி விட்டுட்டு துருவி வச்சுருக்கிற கேரட்டு அதையும் இந்த மாதிரி மேலாட துருவி விட்டுக்கலாம். இப்போ சீஸை இதுக்கு மேலே நல்லா நிறையா, இன்னும் நிறையா வேணும்னாலும் தூவிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம உப்பு கொஞ்சம், பெப்பர் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணி இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேகட்டும். வெந்த பிற்பாடு நமக்கு திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வெந்ததுன்னா போதும். ஏன்னா அதுலேயே வெந்திருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு தடவை திருப்பி போட்டுட்டா நல்லா வெந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு தோசை. இந்த சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. ம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். தோசையோடையும் சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக பசங்க சாப்பிட்டு கிளம்புவாங்க. Thank you for வாட்சிங்.